மேடையில் ஏறுறார். இதுதான் யோகி. நோட்டீஸ்ல பேர் போட்டா ஒரு ப்ரொமோஷன் உடனே கொடுத்துருவார். இன்னைக்கு ரெண்டு பேர் சேலம் பாபு நேற்று போய் நீதித்துறையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு இன்னைக்கு சேலத்துக்கு வந்துருக்காரு. ஒரு இரண்டு போன வாரம் நம்முடைய வெங்கடேஷ் சரவணகுமார் வைவா முடிச்சு டாக்டரேட் is qualified doctorate என்கிற டாக்டரேட் வாங்கிட்டு வராரு. இதுதான் பகவானுடைய கருணை. சுவாமியுடைய கருணை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம அதுல எது விஞ்சி நிற்கிறது? பகவானை தரிசித்த அன்னாள் பக்தர்களா, பகவானையே தரிசித்திராது பக்தி செலுத்துகின்ற இந்நாள் பக்தர்களா? முதலில் மூத்தோர்களுக்கு தான் மரியாதை. எனவே பகவானை தரிசித்த முன்னாள் பக்தர்களுடைய அணித்தலைவர் தமிழ்ச்செம்மல் முருககுமரன் அவர்கள் வாதத்தை துவங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரம்யா கொஞ்சம்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru. ஈசனவன் இன்றெடுத்தான் இனிய தமிழ் என்றும் வாழ பேசுமொழி யாவிலுமே நேசமொழி தமிழே என்று. தனித்து இயங்கும் தமிழுக்கு தரணியிலே நிகர்மொழி ஏது? வேதக்குரல் விரும்பி வந்து பிறந்த மொழி தமிழே என்று. வேதக்குரல் விரும்பி வந்து பிறந்த மொழி தமிழே என்று. குறையற்ற தமிழொன்றே இறையோடு பேச வைக்கும். குறையற்ற தமிழொன்றே இறையோடு பேச வைக்கும். வண்டமிழின் வளமை வான் கடந்தும் வீசும். இன்தமிழ் போல் இயம்புவதற்கு இனிய மொழி உலகிலேது. மூலமொழி தமிழுக்கு மூப்புமில்லை முடிவும் இல்லை. தேன் சுவையை மிஞ்சும் தமிழை தெய்வம் என போற்றுவோமே. செந்தமிழே உயிரே நறுந்தேனே என் செயலினையும் மூச்சனையும் உனக்களித்தேனே. அன்னை தமிழுக்கு என் வணக்கம். நாவினிக்க நற்றமிழால் நாதனுனை நானும் பாட தேனொழுகும் பாசுரங்கள் திகட்டாமல் தாராயோ. வான்கடந்து வாழுகின்ற வசந்த ஒளி யோகிராமா. ஏதெனக்கு இயல்பு வாழ்க்கை நாதனுனை பாடாவிட்டால் உன் காதினிக்க நானும் பாட கரம் கூப்பி வேண்டுகின்றேன். வாழ்த்தினி வரமும் தந்து வந்திங்கே அமர வேண்டும். புன்னகையின் மன்னவனே, புன்னகையின் மன்னவனே, புதிரான என்னவனே, என்னும் எண்ணமில்ல என்றவனே, எழுதும் எழுத்திலெல்லாம் வருபவனே, வண்ணமய வாழ்வதனை வந்தவர்க்கு தந்தவனே, வண்ணமய வாழ்வதனை வந்தவர்க்கு தந்தவனே, வடிவத்துள் வந்தவந்து வசந்தத்தை தருபவனே, முடிவிலாத மூலத்தை முழுதாக இழுத்தவனே பழுத்தவனே, முடிவிலாத மூலத்தை முழுதாக இழுத்தவனே பழுத்தவனே, புத்தனாகி வந்தவனே என்னை பித்தனாக்கி சென்றவனே, புத்தனாகி வந்தவனே என்னை பித்தனாக்கி சென்றவனே, மாதவத்தால் வந்தவனே உன் மலர்வாதம் பணிகின்றேன் என்னவனே. உலகெல்லாம் உணர்ந்தே ஓதற்கரியவன், நிலவுலாவிய நிர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவன், மலர் சிலம்படி மகிழ்ந்து வணங்குவோம்.
அண்ட சராசரம் அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற என் சத்குருநாதன் பகவான் யோகி ராம் சுரத்குமார் அவருடைய பாதார விந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சேலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இரண்டாவது குடமுழக்கு விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சேலம் நாமகேந்திராவினுடைய தலைவர் குமரவேல் அவர்களுக்கும், கௌரவ தலைவராக இருந்து நம்மையெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கருணாகரன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாப்பிலே கவிதை யாத்து மூப்பிலா முதல்வனுக்கு முதலில் சாத்தி முத்தமிழில் ஞானம் படைத்த எங்கள் பட்டிமன்றத்தினுடைய நடுவர் விசிறி சங்கர் அவர்களே, சோதனைகள் பல கடந்து அவைகளை சாதனைகளாக மாற்றி சாதித்துக் கொண்டே இருக்கின்றார். அவர் சூரியனை போல சுழன்று சுழன்று யோகிக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை. இவரும் யோகி நாம் யோகி கோடி நாமம் என்ற சங்கம் வைத்து யோகியின் புகழை பரப்பிக் கொண்டிருக்கின்றார். அவர் நடுவில் இருப்பதனால் நாம் நடுவர் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அவர் நடுவர் நடுவில் இருப்பதனால் நடுவர் என்று சொல்லலாம். ஆனால் அவர் நடுவர் அல்ல, என் பக்கம் இருப்பவர். ஏனென்றால் யோகியை பார்த்து தரிசித்த பக்தர்கள் வரிசையில் வருகின்றார். இன்னொரு சந்தோஷம், அவருடைய துணைவியாரும் என்னோடு இருக்கின்றார். நண்பர்களே, எங்கள் அணிக்கு மாற்று அணியாக அமர்ந்திருப்பவர்கள், எதிரணி என்று நான் சொல்ல மாட்டேன், மாற்று அணியாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற தம்பிகள் எல்லாம், நாங்கள் எல்லாம் யோகியை பார்த்து தரிசித்து எதை சொன்னோமோ அதை கேட்டு அவர்களெல்லாம் யோகியிடத்திலே வந்தவர்கள், எங்களை நம்பி வந்தவர்கள். ஆகவே அவர்களை நாம் விட்டுவிட முடியாது. அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த பட்டிமன்றத்தை எங்களுடைய பேச்சை கேட்டு உற்சாகப்படுத்த பசி இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களை உற்சாகப்படுத்துவதாக உட்கார்ந்து கொண்டிருப்போம் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அவைக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நண்பர்களே, தலைப்பை பார்க்கின்ற பொழுது சற்று எளிமையாக தெரிகிறது. என்னையாவது யோகியை பார்த்த பக்தர்கள் பார்க்காத பக்தர்கள் எவ்வளவுதான், ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மை இதுதான். ஏனென்றால் பார்த்த பக்தர்கள் எப்படியோ பார்க்காத பக்தர்கள் எப்படியோ இரண்டுமே வேறல்ல, அவர்கள் அனைவருமே ஒன்றுதான். ஒரு கடிகாரத்திலே இரண்டு முள் இருந்தால்தான் அந்த கடிகாரம் சுற்ற முடியும். நம்ம கரெக்டா தான். இதில் எந்த முள் சிறந்த முள்?
சொல்ல முடியாது. அதே போல உடலினுடைய உறுப்புகளிலே எந்த உறுப்பு சிறந்த உறுப்பு என்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நான் இருக்கின்றேன். ஆனாலும் கூட ஒரு குடும்பத்திலே 5 குழந்தைகள் பிறக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதிலே முதல் குழந்தைக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பெற்றவர்கள் யாரிடத்திலோ இருந்து பெற்று அந்த குழந்தையை கொடுக்கிறார்கள். அந்த பெற்ற குழந்தை அந்த தாய் தந்தையருக்கு அம்மா அப்பா என்கின்ற மரியாதையை கொடுப்பதனால் முதல் குழந்தையினுடைய பாவனையோடு இங்கு நான் பேச வந்திருக்கின்றேன். நண்பர்களே, ஒரு விபீஷணன் ஸ்ரீ ராமாயணத்திலே விபீஷணனுடைய சரணாகதி, ஹனுமனுடைய பக்தி, இதை யாராவது சந்தேகப்பட முடியுமா? அப்படிப்பட்ட பக்தியை கொண்டவர்கள் தான் யோகியை பார்த்து தரிசித்து அவர் மேல் பக்தி கொண்டவர்கள். மகாபாரதத்திலே ஸ்ரீகிருஷ்ணன் மீது தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் கொண்ட சரணாகதி பக்தி எப்படியோ அப்படிப்பட்ட பக்திக்கு சற்றும் கிஞ்சித்தும் குறையாத பக்தி யோகியை பார்த்து தரிசித்த பக்தருடைய பக்தி. இதை நான் இந்த இடத்தில் அடித்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தேனுண்ட வண்டு எப்படி மயங்கி கிடக்குமோ, தேனுண்ட வண்டு எப்படி மயங்கி கிடக்குமோ அப்படி நாங்கள் எல்லாம் மயங்கி கிடக்கின்றோம். ஒரு கல்லுண்ட மனிதன் எப்படி கவிழ்ந்து கிடப்பானோ அப்படி நாங்கள் எல்லாம் கிடக்கின்றோம். அதே போல புலி வாயில் சென்ற மாமிசம் எப்படி மறைந்து போகிறதோ அப்படி நாங்களெல்லாம் யோகி இடத்திலே மறைந்து போகிருக்கின்றோம். இதுதான் உண்மை, சத்தியம். யோகி என்பதை ஒரு அவதார புருஷன் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆமா, ஒரு அவதார புருஷன் தான், சந்தேகம் இல்லை. இதை எப்படி நிரூபிப்பது? யோகியை ஒரு அவதார புருஷன் என்று எப்படி நிரூபிப்பது? அதை இரண்டு கூறாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று சமூகவியல், இன்னொன்று அறிவியல். யோகியை நான் சமூகவியலுக்குள் கொண்டு வருகின்றேன், யோகியை நான் அறிவியலுக்குள் கொண்டு வருகின்றேன், முயற்சி செய்கின்றேன். சமூகம் என்பது ஒரு கட்டமைப்பு, ஸ்ட்ராட்டிபிகேஷன். சாதி, மதம், மொழி, இனம் என்று இருக்கின்றது. இந்த சாதி, மதம், மொழி, இனம் பல்வேறு வேற்றுமைகளை கொண்டிருக்கின்றது. அந்த வேற்றுமைகளுக்கு கொஞ்சம் ஒற்றுமை இருக்கின்றது. இதுதான் சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய வேற்றுமை ஒற்றுமைக்கான காரணம் மனிதன். மனிதன் உருவாக்கியதுதான் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்திலே இருக்கின்ற மனிதன் மனம் என்று ஒன்றை கொண்டிருக்கின்றான். மனம். இந்த மனமானது கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்பு, ஆனால் இருக்கிறது, அது கண்ணுக்கு தெரிவதில்லை. இது எப்பொழுதுமே நெகட்டிவா தான் பார்க்கும், பாசிட்டிவா பார்க்கவே பார்க்காது. Am I correct or not? எப்போதுமே அது கெட்டதை தான் பார்க்கும். அந்த மனமானது இந்த சமுதாயத்துக்குள்ள பல்வேறு வேற்றுமைகளை உருவாக்கி வைத்திருக்கின்றது. சாதியால பிரிஞ்சு கிடக்கிறோம், மதத்தால பிரிஞ்சு கிடக்கிறோம், மொழியால பிரிஞ்சு கிடக்கிறோம். சரி, இதையெல்லாம் கடந்து ஒரு மனிதன் இருக்க முடியுமா? இதையெல்லாம் கடந்து ஒரு மனிதன் இருக்க முடியுமா என்றால் அப்படிப்பட்டவன் தான் மனம் கடந்த மனிதன், அவன் தான் யோகி.
அவன் தான் யோகி. பகவான் யோகி ராம் சுரத்குமார் சொல்லுகின்றார், "This beggar died at the feet of Papa Ramadas in the year of 1952" என்று சொல்லுகின்றார். இந்த பிச்சைக்காரன் என்னுடைய குருநாதருடைய கால்களிலே விழுந்து இறந்து விட்டான் என்று சொல்லுகின்றார். அவர் எதை சொல்லுகின்றார் என்றால் மனதை சொல்லுகின்றார், மனமற்ற நிலையை சொல்லுகின்றார். ஆக ஒரு மனிதன் மனதை கடந்து விட்டால், பார்க்கின்ற எல்லா பொருளையும் ஒன்றாக பார்க்க ஆரம்பித்து விட்டால் அவன் யார்? அவன் யார்? இறைவன். இறைவன். பாரதி சொல்லுகின்றார், உயிரெல்லாம் தெய்வம் இன்றி ஓர் என்றில்லை, ஊர்வனமும் பரப்பனவும் ஏரே தெய்வம், பயிலும் உயிர் பலவகை மட்டுமின்றி இங்கே பார்க்கின்ற பொருள்களெல்லாம் தெய்வம் என்று சொல்லுகின்றானே, அந்த நிலை யோகிக்கு கிடைக்கும். ஆக அந்த இடத்திலே 100% சமூகவியல் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது யோகி எனக்கு கடவுளாக தெரிகின்றார். Am I correct or not?
மனம்.
அடுத்ததாக அறிவியல். அறிவியலுக்கு நான் வருகின்றேன். அறிவியல் என்பது எப்பொழுதுமே சாட்சி, சான்று, ப்ரூஃப் கேட்கும் இல்லையா? இப்ப நான் ப்ரூஃப் எல்லாத்துக்கும் கொடுக்க போறேன். யோகி யார்? அவர் ஒரு அவதார புருஷன் என்பதற்கு சான்றுகள் கொட்டி கிடக்கின்றது. ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் கொட்டி கிடக்கின்றது. அதை எல்லாமே கொடுத்தவர்கள் அவரை தரிசித்த மூத்த பக்தர்கள் என்பதை இந்த இடத்தில் நான் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு பார்த்தசாரதி யோகியினுடைய அமரகாவியத்தை எழுதியவர். அந்த புத்தகத்தை பார்க்கின்ற பொழுதே அவ்வளவு அத்தனை அழகாக இருக்கின்றது. எத்தனை பக்தி இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை எழுத முடியும்? அந்த அமரகாவியம் படைத்த பார்த்தசாரதி யோகி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் பார்க்க வருகின்றார். அவ்வளவுதான். சரி, பரவாயில்ல. பார்த்தசாரதி பார்க்க வருகின்றார். பார்க்க வருகின்ற பொழுது அன்னைக்கு முடிவு பண்ணிட்டு வர்றாரு. என்னன்னா, இன்னைக்கு நம்ம சாமியை பார்த்துட்டு செத்துருவோம் அப்படின்னு சொல்லி விஷத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார். சாமியை பார்க்கின்றார். சாமியை பேசிட்டார். சாமி அவர் பிரச்சனைக்கெல்லாம் உடனே முடிவு சொல்லுவார் நினைச்சு வந்தாரு. சாமி அதை கண்டுக்கல. இப்ப என்ன பண்றாரு, ஒரு முடிவோட ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போய் விஷத்தை அருந்தி விடுகின்றார். இன்னும் 10 நிமிடத்தில் மரணம் சம்பவிக்க போகின்றது. அதை பத்தி கவலைப்படல. அவர் என்ன பண்றாரு, சரி நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இறந்துடுவோம் என்று பெட்ல படுத்துறாரு. பெட்ல படுத்தவர் செத்துருக்கணும்ல. காலையில சூரியனுடைய கிரகணங்கள் அவர் முகத்துல அடிக்குது, எழுந்திரிச்சாரு. என்னடா இது, நம்ம 10 நிமிஷம் அவ்வளவு கொடிய விஷம், 10 நிமிஷத்துல இறந்துடுவோம் நினைச்சு மறுபடியும் நம்ம எழுந்திரிச்சிருக்கிறோமே. இப்ப புரிந்து கொண்டார் அந்த சாமி யார் என்று. சட்டை மாட்டிட்டு போறாரு. சாமி அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றார். வா பார்த்தசாரதி அப்படின்னாரு. நீ இந்த அருணாச்சலேஸ்வரா மலையின் உச்சியின் மீது ஏறு, அங்கிருந்து குதி, உன்னை மரணம் தீண்டுகிறதா என்று பார்க்கின்றேன். You are under the protection of Yogi Guru, you are Guru. You are under the protection of this beggar என்று சொல்லுகின்றார். ஆக பகவானுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற பொழுது எந்த மரணமும் யாரையும் தீண்டாது என்பதற்கு அறிவியல் பூர்வமாக இன்றும் ஒரு மனிதன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தார் பொன் காமராஜ், அவரும் அறிவியல் பூர்வமாக இருக்கின்றார்.
7 நாள் தான் டைம் தராங்க டாக்டர்.
அடுத்ததாக பாலகுமாரனை பற்றி சொல்லுகின்றேன். பாலகுமாரன் மனைவி கமலா அவர்களுக்கு மூளை காய்ச்சல் வந்து விட்டது. டாக்டர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அந்த அம்மா ஆபரேஷன் பண்ணணும், ஆபரேஷன் பண்ணா ஒரு வெஜிடபிள் மாதிரி தான் அந்த அம்மா இருப்பாங்க, எது வேண்டுமானால் நடக்கின்ற இந்த சூழ்நிலையில் யோகி இடத்திலே வருகிறார், கதறுகிறார், கத்தி அழுகிறார். யோகி சொல்லுகின்றார், Kamala will walk, Kamala will talk, Kamala will run என்று சொல்லுகிறார். Yes, it has happened. Till last 6 months she was alive. அடுத்ததாக பவா செல்லதுரை பற்றி சொல்லுகிறேன். பவா செல்லதுரை ஒரு மார்க்சிய சித்தாந்தவாதி, கடவுள் மறுப்பாளர், அல்லது அவர் ஒரு கிறிஸ்டியன் என்று கூட சொல்லலாம். அவருடைய மகன், மூத்த மகன் சிபி இறந்து விடுகிறார். சிபி இறந்து போயிடறான். சிபி இறந்த உடனே அவருடைய மனைவி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு நாள் அவரை ஆற்றுப்படுத்தி, மாமா போய் சாமியை பார்த்துட்டு வரலான்னு. அவர் சாமியோடு நெருங்கிய தொடர்புள்ளவர். அப்ப சாமி கிட்ட வராங்க. சாமி உள்ள ரொம்ப பிஸியா இருக்காரு. ஆனா ஒரு சீட்டு கொடுத்து அனுப்புறாங்க. கூப்பிட்ட உடனே அவர் கூப்பிடுறாங்க சாமி. சாமி கிட்ட போய் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்குது. அம்மா ஏமா என்னாச்சு உனக்கு, என்ன வேணும்னா அந்த அம்மா இந்த மாதிரி சொல்லுது. அப்ப சாமி சொல்றாரு, அம்மா உங்க பையன் எங்கேயும் போகலாமா, உங்க பையன் உங்களுக்கு பிறப்பாமா, உங்களை அம்மான்னு கூப்பிடுவாமா என்று சொன்னார். அடுத்த ஓராண்டுகளில் வம்சி பிறந்து விட்டான். வம்சி பிறந்து விட்டான். வம்சம் தொடர்வதற்கு வம்சி பிறந்து விட்டான். இதுதான் யோகி ராம் சுரத்குமார். குமரி அனந்தன், குமரி அனந்தன், குமரி அனந்தன் அப்படின்னா அவர் வந்து எப்படின்னா கவி அறிஞர், பேச்சாற்றல் மிக்க ஒரு தமிழ் அறிஞர் என்று அவரை சொல்லுவார்கள். அத்துணை பேச்சாற்றல் மிகுந்த ஒரு அவருடைய பேச்சை நான் கேட்டு இருக்கின்றோம். அவர் பேச்சாற்றல் மிக்கவனா அவர் போய் உட்கார்ந்து பேசி கேட்டுட்டே இருப்பான். அப்படிப்பட்டவருக்கு பேச முடியல, வோக்கல் கார்ட்ல ப்ராப்ளம். சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டு நம்முடைய பகவான் ஜெயந்தி விழாவில் தமிழிசை அவர்கள் இதை பதிவு செய்தார். இதை பதிவு செய்தார். என்ன சொன்னாங்க தெரியுமா? குமரி அனந்தன் பேச முடியல, கார்ல கூட்டி வராங்க, சிகரெட்ல தான் அவர் குமரி அனந்தன் எழுதி காட்டிட்டு இருக்காரு. அப்ப சாமி வெளியில வந்து குமரி அனந்தனுடைய கழுத்தை தடவுகிறார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கார்ல போகும்போது குமரி அனந்தன் சொல்லுகிறார், அம்மா சாமி என் கழுத்தை தொட்டாருமா, ஏதோ ஒரு பெரிய எனர்ஜி இறங்கிடுச்சுமா, நான் இப்ப பேசுறேமா என்று சொன்னார். இது நடந்தது. தமிழிசை நம்முடைய தெலுங்கானா பாண்டிச்சேரி கவர்னருக்கு திருமணத்திற்கு மாலை எடுத்து கொடுத்த அம்சம் நம்முடைய பகவான் யோகி ராம் சுரத்குமார். ஆக அறிவியல் அடிப்படையில் இவர்களெல்லாம் சாட்சிகளாக இருக்கின்றார்கள். நம்முடைய பகவான் யாரு? அவதார புருஷன் என்பதில் சந்தேகமே இல்லை. ஐயா சொன்னாங்க, ட்ரூமேன் கெய்லர் வாட்லிங்டன் 1971 சாமியை சந்திக்க வருகின்றார். அவர் வந்துதான் சாமியை பற்றி இரவு பகலாக சாமியோடு கலந்து இருந்து ஒரு புத்தகத்தை எழுதுகின்றார். அந்த புத்தகத்தின் பெயர் என்ன தெரியுமா? The God Child of Tiruvannamalai என்கின்ற புத்தகம். ஹெல்டா வாட்லிங்டன் போன்றவர்களெல்லாம் சாமியோடு இருந்திருக்கின்றார். அதே போல அப்படியே பார்த்தோம்னா நிறைய பெயர்கள் இருக்கின்றார்கள் சாமியுடைய பழைய பக்தர்கள். அதில் ஒரு சிலரை மட்டும் நான் குறிப்பிட்டு பேசிவிட்டு நான் என்னிடம் அமர்கின்றேன். பெருமாள் ராசு, பெரியசாமி தூரன், பெருமாள் ராசு, பெரியசாமி தூரன், மீனாட்சி சுந்தரம், கீவா ஜெகநாதன் போன்ற தமிழ் அறிஞர்கள் சாமியிடத்திலே காலடியிலே கிடந்திருக்கின்றார். இதிலே பெருமாள் ராசு ஐயா பாடிய ஒரு பாடலை இந்த இடத்திலே பாடி நான் என்னுடைய அணிக்கு வலு சேர்க்க விரும்புகிறேன். ஐயா ரொம்ப அழகா பாடுறார். யோகிராம் சூரத் குமரா ஐயனே உன்னை நான் கண்டு கொண்டேன். யோகிராம் சூரத் குமரா ஐயனே உன்னை நான் சரணடைந்தேன். அன்பினை கேட்கவில்லை ஐயனே, அருளையும் கேட்கவில்லை, பொன்னை நான் கேட்கவில்லை ஐயனே, பொருளையும் கேட்கவில்லை, என்னை நான் கேட்கவில்லை ஐயனே, ஏற்றங்கள் வேண்டவில்லை, உன்னை நான் கண்டு கொண்டேன் ஐயனே, உருகியே என இழந்தேன், ஓடியே வந்து விட்டேன் ஐயனே, ஒன்றுமே தோன்றவில்லை, நாடிய சுற்றம் எல்லாம் ஐயனே நட்டெல்லாம் நீயானாய், தேடிக்கொண்டேன் உன்னையே ஐயனே, தேவையோ பிற செல்வங்கள், ஓடிடும் நாட்கள் எல்லாம் ஐயனே ஓடிடும் உன் பெயரால். எவ்வளவு அழகான பாடல். தீவா ஜெகநாதன் வந்தா பேப்பர் கார்டு ரெடியா இருக்கும், அப்படியே கொட்டும். அந்த கவிதைகள்லாம் எப்படி படிப்பது? அதே போல
Time time time
2 நிமிஷம் நம்முடைய ஜனார்த்தனன் அவர்கள் பாருங்க, பொன் காமராஜ் ஐயா வந்திருக்கிறார். பகவானை தரிசித்து பக்தியிலே உச்சநிலை எட்டிய பக்தர்கள் ஜனார்த்தன் அவர்கள், விசிறி சங்கர் அவர்கள், பார்த்தசாரதி அவர்கள், எண்ணிறந்த பக்தர்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மாதேவி அம்மா அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திலே பணிபுரிந்த காலத்தில் தான் பகவானை தரிசிக்கிறார். அந்த பக்தியினுடைய உச்சம் எது தெரியுமா?
பக்தியினுடைய உச்சம் எது தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையை துறந்து பகவானுக்காகவே அடிமையாக வாழ்ந்தது. இது எங்கு நடக்கும்? ஒருவரை பார்த்து அவர் மேல் பக்தி கொண்டால் மாத்திரம்தானே இது நடக்கும், இல்லையா? பார்க்காமல் படித்தால் இது துறவு, அவருக்காக ஒருத்தருக்காக துறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றதா? இல்லை. நாங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றோம். பகவானை பார்த்து அவரை ரசித்து அவருக்காகவே எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் எல்லாம் இழந்திருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், இங்க இருக்கின்ற பகவானை பார்த்து ரசித்த பக்தர்கள் யாரும் கோவில்களுக்கு செல்லுவதில்லை. கோவில் என்று சொன்னால் அது யோகிராம் சுரத்குமார் கோவில் மாத்திரம்தான். மந்திரம் என்று சொன்னால் அது யோகிராம் சுரத்குமார் மந்திரம் மட்டும்தான். வேறு எதுவும் எங்களுக்கு உச்சரிக்க தெரியாது, சொல்ல தெரியாது, பேச தெரியாது. எங்களால் பேச முடியும் என்றால் யோகியை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். வேறு எதையும் நாங்கள் பேசுவதில்லை. இதுதான் உண்மை. அன்புக்குரிய நண்பர்களே, உபனிஷத்திலே முக்கியமான மூன்று வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த மூன்று வாக்கியங்கள் என்ன என்றால், தத்துவமசி, தத்துவமசி, தத்துவமசி என்றால் நீதான் அது. அகம் பிரம்மாஸ்மி, அகம் பிரம்மாஸ்மி என்றால் நீயே பிரம்மம், நீயே பிரம்மம். சோகமஸ்மி என்றால் நானே அது. இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஒரு குருவால் மட்டும்தான் விடை கொடுக்க முடியும். ஒரு குருவால் மட்டும்தான் விடை கொடுக்க முடியும். வேற யாராலும் விடை கொடுக்க முடியாது. அந்த விடையை நாங்கள் யோகியிடத்தில் இருந்து பெற்று வாங்கியவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். திருமூலர் ரொம்ப அழகா சொல்றாரு, தெளிவு குருவின் திருமேனி காண்பது, தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே என்று சொல்லுகின்றார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுந்தனர். எப்படிப்பட்ட ஒரு குருவை நீங்கள் அடைய வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அது தானாக அமைவது, நீங்கள் முடிவு செய்வதல்ல, அது தானாக அமைவது. அது பூர்வ ஜென்ம வந்தம். ஒரு ஞான குருவை நீங்கள் அடைந்திருக்கின்றீர்கள். நாங்கள் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். ஞான குருவை பார்த்திருக்கின்றோம், பேசியிருக்கின்றோம், முதுகில் அடி வாங்கியிருக்கின்றோம். நாங்கள் எத்தனை புண்ணியம் செய்திருக்கின்றோம். இன்றைக்கு எத்தனையோ குருமார்கள் இந்த உலகத்திலே கிடைக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு செய்திக்காக அடிபட்டிருக்கின்றார்கள். யோகி ஒருவர் மாத்திரம்தான் எந்த ஒரு விஷயத்திலுமே அடிபடாதவர். ரமணருக்கு ஏற்பட்டிருக்கின்றது, வள்ளலாருக்கு ஏற்பட்டிருக்கிறது, ஷிரடி பாபாவுக்கு ஏற்பட்டு, எல்லோருக்கும் ஏற்பட்டு. ஆனால் யோகி மாத்திரம்தான் இந்த எல்லைகளெல்லாம் கடந்து ஒரு இறைவனாகவே அன்றைக்கும் இருக்கிறார், இன்றைக்கும் இருக்கிறார், என்றைக்கும் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமை அருமை
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை முருககுமரன்.